ஏழு வருஷம் லவ் பண்ணி தாம்மா கல்யாணம் பண்ணான்.
அட எத்தனை வருஷமாகட்டும், ஐம்பது வருஷம் கூட கல்யாணம் பண்ணிட்டு காதலிச்சிருக்கட்டும். ஆனா இப்ப ரெண்டாவது பொண்டாட்டி வந்துட்டால என்ன, இத்தனை நாள் என்ன பண்ணீங்க? ஒரு குழந்தை பெற்று ஒரு குழந்தை பெக்கிற வரைக்கும் நீங்க என்ன செஞ்சீங்க?
தெரியலம்மா.
ஆஹ் தெரியலம்மா. இப்ப தெரிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு பதில் சொல்லுன்னு கூட அவனை கேட்கலாம்ல.
இப்பதான் தெரிஞ்சது.
கேட்டா நான் விட்டு வந்துடுன்னு சொல்றாருமா.
விட்டுட்டுலாம் வரமாட்டாவா, நம்ம எல்லாம் ஒட்டுக்காக்கலான்னு கூப்பிடு. என்ன கூப்பிடு?
வேணாம்மா, என் கணவர் எனக்கு வேணும்.
அடா நான் சொல்றதை கேளு, நான் சொல்றதை கேட்பியா கேட்க மாட்டியா?
கேட்பம்மா.
கேட்குறேன்.
ஒட்டுக்கா இருக்கலாம் வான்னு கூப்பிடு, கூப்பிடு.
கூப்பிடு, அவளையும் கூப்பிடு.
சரிம்மா.
ஒட்டு
தாலி கட்டிட்டா தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றாருமா. கொஞ்சம் கொஞ்சமா திருத்தி வரேன்னு சொல்றாரு.
தாலியே கட்டிட்டா அவளோட வாழ்ந்துட்டு இருக்கிறான், அவளோட குடும்பமே நடத்திட்டு இருக்கிறான். ரெண்டாவது பொண்டாட்டியா ரெண்டாவது வாழ்க்கையா ரெண்டாவது பொழப்பு பண்ணிட்டு இருக்கிறான். நீ இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்த?
இவ்வளோ நாள் தெரியாதம்மா, நம்பிக்கையா இருந்த சந்தேகம் கூட பட்டதில்லம்மா. ஆறு வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண, நாலு வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி. குழந்தை இல்லை.
கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவு, கணவன் மனைவிக்குள்ள
எந்திரிச்சு
கணவன் மனைவி பிரச்சனை
சண்டை கேட்டு
வாங்கம்மா
எழுந்து வாங்கம்மா.
வந்திருக்கிறேன்.
டக்குன்னு.
கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவு. எங்க இருக்கிறான் உன்னுடைய கணவன்?
சென்னையில்
வந்திருக்கிறான் இங்க? அந்த கை நீட்டு. என்ன சந்தேகப்பட்ட?
வேற பொண்ணோட தொடர்பு கண்ணில் பார்த்தேன்.
கண்ணுல பாத்தியா? ஏன்டா இப்படி பண்றான்னு கேட்டியா?
சத்தமா பேசுன்ட்டாங்களா?
பச்சை கூட குத்திருக்காரு.
ஏன்பா கேட்டியா?
கேட்டேன், அப்படிதான் பண்ண, நீ வேண்டாம் எழுதி கொடுத்துட்டு போ சொல்றாரு.
என்ன சொன்னா? கணவனோட பேரு,
சரத்குமார்.
அந்த பொண்ணோட பேரு.
அந்த பொண்ணு பேர் மாமியாருக்கு தான் தெரியும். வந்திருக்காங்க.
கூப்பிட்டு கேளு, கூப்பிட்டு கேளு, கூப்பிட்டு கேளு.
வாமா, அதுக்குள்ள வாமா.
கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவு. என்ன ஊரு, என்ன தேசம் ஐயா?
பாண்டிச்சேரிங்க.
பாண்டிச்சேரி. அடிக்கிறான், வெட்டுறான், குத்துறான், பிரச்சனை பண்ணுறான். ஒரு
ஆமாலைன்னு பேசுங்க.
உன் கூட வந்தியா?
அன்பா நடந்துக்க மாட்டேங்கிறான், அறிவா நடந்துக்க மாட்டேங்கிறான்.
வாமாப்பா. ஆமான்னு சொல்லிட்டாங்க.
பொண்டாட்டிக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு பார்க்க மாட்டேங்கிறான். பத்து பணம் மீதி பண்ண மாட்டேங்கிறான், பத்து ரூபாய் கையில கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஆமாலைன்னு பேசுங்க.
சம்பாதிக்கிறத கணக்கு கேட்டா கேள்வி கேட்டா பல பிரச்சனை நடக்குது. நீ யாருடி, நான் எதுக்குடி கேட்பேன், நான் எதுக்குடி கொடுப்பேன்னு உன்னை திட்டம் விட்டு பேசுறான். என் பண்ணையுமே கெட்டிடுச்சம்மா, பல மடங்கு ஆயிடுச்சம்மா. சொத்து இருந்தும் சுகம் இருந்தும் நிம்மதி இல்லை அடியம்மா. என்னை அலங்கோலம் படுத்தி அட்டகாசம் செஞ்சிட்டாங்கம்மா.
நாளோறும் கிழமை அம்மா நிம்மதி இல்லடி அம்மா. ஒரு மாலை பூ வாங்கி கூட எனக்கு உள்ளபடி எடுத்து வைக்கல. எனக்கு பத்து மாலை பூ வாங்கி பறக்கோலம் எடுத்து வைக்கல. நான் கட்டண நாள் முதல்ல இருந்து தாய் வீட்டுல இருக்கிறேன்.
சத்தமா பேசுங்க.
தாய் வீட்டை கொடுக்கறத வச்சு வாழுறேன்.
ஆமாம் ஆமாங்கம்மா.
எதை செஞ்சாலும் அடிதடி சண்டை தான் அட்டகாசம் செய்யறாண்டி.
ஆமாங்கம்மா.
என் வாழ்க்கையே தொலைச்சிட்டேன், வழிவாசல் இல்லாம நிக்கிறேன்.
ஆமாங்கம்மா.
அவனை திருத்தி கொடுக்கணும், நல்ல வழி சேர்த்தணும், பட்டிக்கு கொடுக்கணும், பாதுகாப்பு கொடுக்கணும், பாசமா நடந்துக்கணும்னு கேட்டு வந்திருக்கிறேன்.
ஆமாங்கம்மா. ஆமாம்.
இட்டுன்னு வந்துக்கிறோம்மா ரெண்டு பேரையுமே.
கூப்பிடு பாக்குறேன்.
போய்டு கூட்டம் வாரம் வாரம் சொல்லு.
நோந்துக்கோ, அடுத்த எடுப்படி வாயாங்க.
நவருமா, வாமா டக்குன்னு
முன்னாடி வாடா,
என்ன பேரு?
ரதி.
ரதி.
முன்னாடி வாடா.
அவன் கல்யாணமே பண்ணி தாலியை கட்டி எல்லாமே செய்யறதுக்கு முடிவு பண்ணிட்டான்.
வாமா வாமா.
தெரியுமா தெரியாதா?
தாலி கட்டிட்டா தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றாருமா. கொஞ்சம் கொஞ்சமா திருத்தி வரேன்னு சொல்றாரு.
தாலியே கட்டிட்டா அவளோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறான், அவளோட குடும்பமே நடத்திட்டு இருக்கிறான். ரெண்டாவது பொண்டாட்டியா ரெண்டாவது வாழ்க்கையா ரெண்டாவது பொழப்பு பண்ணிட்டு இருக்கிறான். நீ இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்த?
இவ்வளோ நாள் தெரியாதம்மா, நம்பிக்கையாக இருந்த சந்தேகம் கூட பட்டதில்லம்மா. ஆறு வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண, நாலு வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி. குழந்தை இல்லை.
இன்னைக்கு அவ தான் வேணும், நீ எனக்கு வேண்டாம்.
ஆமாம்.
அப்படிதாம்மா சொல்றாரு.
நான் அவளோட தான் இருப்பேன், அவளோட தான் பொழைப்பேன், அவளோட தான் வாழுவேன், அவளோட தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான்.
அந்த பொண்ணு கன்சீவா இருக்குன்னு சொல்லி மிரட்டுறாரு. அப்படிதான் சொல்றாரு.
எதை செஞ்சாலும் ஒத்துக்க மாட்டான், எதை பண்ணாலும் ஒத்துக்க மாட்டான்.
வீட்டுக்கு வர கூட வர வரதில்ல சரியா அவன்.
வீட்டுக்கு கூட வரமாட்டாரு.
உன்னை எப்படியாவது திருத்தி கொண்டு வந்துருங்கம்மா.
பொண்டாட்டி மேலேயே கவனம் இல்லையே, பொண்டாட்டி மேலேயே பாசம் இல்லையே.
ஆமாவா இல்லையா
ஆமாவா இல்லையான்னு
ஆமாம் ஆமாம்மா
சொல்லுமா.
சொல்லுங்கப்பா.
ஆமாம்மா ஆமாம்மா.
சோறு தண்ணி துணிமணி எல்லாம் அங்க தூங்கிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே இருக்கிறானே.
ஆமாம் ஆமாம்மா.
வீட்டுக்கு வர மாட்டார்.
இந்த பொண்ணுடைய வாழ்க்கை எப்படிம்மா சொல்லுங்கள்.
இவ்வளோ இவ்வளோ தூரம் நீ விட்டுட்டியே.
தெரியாதும்மா.
சரி, இப்பயாவது பதில் வேணும்னு கேட்கலாம்ல அவங்கிட்ட.
அவன் என்ன சொல்கிறான், கொஞ்சம் கொஞ்சமாக நான் விட்டு வந்துடுறேன், டைம் கொடு டைம் கொடு நான் விட்டு வந்துடுறேன்றான்.
எப்பயும் ஒரு மாசம் டைம் கூட சொல்றாருமா. அந்த பொண்ணு மாசமா இருக்குன்னு சொல்றாருமா.
ஆமா, அதெல்லாம் உண்மைதான்யா. குழந்தை பிறந்தா கூட்டிகிட்டே வருவான், ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருங்கம்மா, ஏத்துக்கோ. அதுதான் இப்ப நடக்க போகுது.
சரிம்மா, அவனை எப்படியாவது வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடலாமாம்மா?
வெளிநாட்டுக்கு அமிச்சா மட்டும் அவன்கிட்ட பேசாம விட்டுருவானா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. வெளிநாட்டுக்கு போயிட்டா மட்டும் பேசாம இருப்பானா? இல்ல வெளிநாட்டுக்கு அமைச்சுட்டா கூட அவன் ரெண்டாவது பொண்டாட்டி இல்லாம போயிடுவாளா? கோயில்ல தாலி கட்டி கோயில்ல கூப்பிட்டு வந்து பிள்ளை பக்க போறான், நீ அவனை வெளிநாட்டுக்கு அனுப்புறாங்கிற.
ஏம்மா இவளையும் ஏழு வருஷம் லவ் பண்ணி தாம்மா கல்யாணம் பண்ணான்.
அட எத்தனை வருஷமா ஆகட்டும், ஐம்பது வருஷம் கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டு காதலிச்சிருக்கட்டும். ஆனா இப்ப ரெண்டாவது பொண்டாட்டி வந்துட்டாளே, என்ன இத்தனை நாள் என்ன பண்ணீங்க? ஒரு குழந்தை பெத்து ஒரு குழந்தை பெக்கிற வரைக்கும் நீங்க என்ன செஞ்சீங்க?
தெரியலம்மா.
ஆஹ் தெரியலம்மா. இப்ப தெரிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு பதில் சொல்லுன்னு கூட அவனை கேட்கலாம்ல.
இப்போ தான் தெரிஞ்சுது.
கேட்டனை விட்டு வந்துருன்னு சொல்றாருமா.
விட்டுட்டுலாம் வரமாட்டாவா, நம்ம எல்லாம் ஒட்டுக்காக்கலான்னு கூப்பிடு. என்ன கூப்பிடு?
வேணாம்மா, என் கணவர் எனக்கு வேணும்.
அடா நான் சொல்றதை கேளு, நான் சொல்றதை கேட்பியா கேட்க மாட்டியா?
கேட்பம்மா,
கேட்குறோம்.
ஒட்டுக்கா இருக்கலாம் வான்னு கூப்பிடு. கூப்பிடு.
கூப்பிடு, அவளையும் கூப்பிடு.
சரிம்மா
ஒட்டுக்கா நம்ம எல்லாம் ஒட்டுக்கா இருக்கலாம் வான்னு கூப்பிடு.
ஆ
வந்துதான் ஆகணும், அப்புறம் பேசிக்கலாம் அதை.
சரி.
சரியா? கேட்டா பிள்ளை இல்லைங்கிறாங்க.
சரிம்மா.
அப்புறம் அது உன் மேல தப்பு இருக்குது இல்ல? குழந்தைய போய் கலைச்சிங்கல்ல, குழந்தைய போயிடுச்சு இல்ல சொல்லு.
குழந்தையில சார், குழந்தை நிற்கவே இல்லைம்மா. அவர் வீட்டுக்கே வர மாட்டேறாருமா.
அப்புறம் அவனுக்கு மட்டும் ஆசா பாசம் இருக்குமா இருக்காதா?
வீட்டுக்கே வர சேலை தான் கட்டுறாருமா.
உன்னை வேணான்னு அவன் சொல்லல, உன்னை வேணான்னு அவன் சொல்லல, நீயும் வேணும் அவளும் வேணும், அப்படிதான் நியாயம் வரும்.
ம்.
அம்மா வாமா டக்கு, நீங்க முன்னால வாமா.
விநாயகர் கோயிலில் கணவனோட துணியை கிழிச்சு விளக்கேத்து. இது அவனை பார்க்க எடுத்துட்டு போ நாளைக்கு காலையில. அவன் எங்க இருந்தாலும் சரி கேட்டு போ, அங்கேயே போ, அவளை போய் பாரு.
சரி. ம்.
நான் சொன்ன அதுல விஷயம் இருக்குது, அவளை போய் பாரு, எல்லா உண்மையும் உனக்கு வெளியே சேர்த்து தெரியும்.
சரி சார்.
பழத்தை மாத்திராதம்மா. கீழே கும்மிங்க, கீழே கும்மிம்மா, பக்கத்துல போய்.
கிட்டவாயா
ஆ கிளம்புங்க.
புறப்படுங்க.
வாமா, நீங்க வாமா.